குஞ்சாணி.
என்ன வாசி நீ என்ன ஊருக்காது சும்மாவா? என்ன நல்லா ஒளி
சத்திய சோதனை.
கசு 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 காசு கோசா கசு கசு கிசு காசு கீசா செய்றேன் வைக்கிறேன் போறேன் வர்றேன் உச்சி வகுந்தெடுத்து பேனு பார்த்த கீரை முண்டை பச்சை மலை பக்கத்துல போதும் கூட நோட்டம் ஐஸ்கிரீமோ கேம்பஸோ போதும்டா டே போதும்டா போதும்பா ராசா போதும்டா போதும். சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமையான அருமை போதும், சூப்பர் சூப்பர். இது பேர் வந்து மோர்சிங். இதை நீங்கள் வாங்கிலாம் லேஜ் வாஜா சாப்பிட்டு தெரிய முடியாது. முதல்ல வெட்டி எறிஞ்சு எட்டு வருஷத்துக்கு நீ ஊறுகாய் நக்க முடியாது, உரப்பெல்லாம் சாப்பிட முடியாது.
அப்ப பழகணும்னா அதுக்கு என்னென்ன பண்றது?
பழகும் போது மூணு அடி குழி தோண்டிக்கிறணும். ஆனால் வேற ஏதாவது இசை மீட்டக்கூடிய வேற என்ன வேணும்?
வேற என்ன பண்ணு? கேட்காத மியூசிக் இருக்கு, கேட்குறியா? ஆமா.
எங்க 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 கூட்டுப்பட்டி நேரம் பதினொன்னு இருபது. டிங் டாங் டாக். அதை அமர்த்துங்கடா. வேற வச்சிருக்கியா? என்னடா எல்லாத்தையும் அழுத்தி வந்துட்டேன்.
துபாய் செல்லக்கூடிய முத்தையா எக்ஸ்பிரஸ். ஏன்டா நீ நக்கல் பண்ண வந்தியா? அண்ணே பஜனைக்கு போவியா? இப்ப பஜனை அடி அடி அதே அடிவேன். வேலா வேலா என்று சொல்லி அடுத்த மாதங்கோ அவடி இலாடுத்த பாருங்கோ என்று சொல்லி கொண்டாடி. ஏய் இவங்க பொங்கச்சோத்துக்கு போறவங்களா இருப்பாங்களா? அந்த சொன்னோடனே அப்படியே அப்படியே போயிருக்காங்க. ஏன்னா நீ லோக்கல்ல பஜனைக்கு போவ, வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது பண்ணுனே உன் திறமையை காமினே. வெள்ளலூர் நாட்டுல காமிடா. போதும். இது என்ன வாசிப்புன்னு சொல்லு. என்ன ஏண்டா கேரள சண்டை மேல மாட நீர்மலை அடியே அடிச்சுக்கிட்டு இருந்தா இது சண்டை. ஏய் அருள் காசு லவிக்காதடா முருகா, இது சண்டை மேல மாமடா. கிடுகிடு கிட்டு கிடுகிடு. சரி நானும் நம்புறேன்ப்பா. இது எதுக்குப்பா காலைல சம்பளம் இரநூறு முந்நூறு சேர்த்து கேட்பேன், நான் நம்புறேன். வேற ஏதாவது இருக்கா? இங்கே நான் டீ டீன்னு தட்டி வேடா மறந்து. டேய் சின்ன பிள்ளை இருக்க வீட்டில் அங்கிட்டு போடா, இங்கே வந்து ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்க போதும். சிறந்த முறையிலே ஏன்னா நம்ம நகைச்சுவைக்காக சொல்கிறோம், இத்தனை இசைக்கருவியும் பயிலக்கூடிய ஆள் லேசாக பயில முடியாது. வாழ்த்துக்கள் அண்ணே. சூப்பர்.
அதுதான் அண்ணன் வண்டி போட்டு பண்றது ரொம்ப கஷ்டம்.
வண்டி ஓடலை, வெளியே வந்துட்டு காலுகள். இங்கே சிறந்த முறையிலே சீன் தாளம் அமைத்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை எங்கள் அண்ணே நீலகண்டே நீலகண்டே சீன் தாளம்.
ஆத்தி சிக்கிரிச்சே சிக்கிரிச்சே.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்த நாடகத்தை பூரா ஒட்டி போடுவேன், தெருவில் தெரியட்டும். ஹைட்டை நங்குன்னு குத்திட்டு வைவேன். உன் வயசுக்கு இவங்களோட என்ன சராசம் உனக்கு? என்னத்தவா நம்ம பெரிய இது மாதிரி இந்த கிணிச்சா கிணிச்சா கிணிச்சா. உண்மையிலே தாள கலைஞர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி. மற்ற பிள்ளைய மாதிரி லேசான பிள்ளை இன்னைக்கு நான் கூட்டு வரல, முரட்டு பொம்பளை.
நீ எத்தனையே என்னத்த இல்லை, நான் அதுக்கு சிரிக்கல. மருதமணிக்கு வேற ஒத்த கண்ணு சைடு வாங்க. இந்த பிள்ளைய ஆளு தாள் நமிதா மிஞ்சிருவா. ஒவ்வொரு தொடையும் தாள் எண்ணூறு கிலோ முந்நூறு கிலோ ஒவ்வொரு இதும் பா. ஆனால் நாகரிகம் முருகா ஓடி அந்த குதிச்சு டேய் ஓடி அந்த குதிச்சுன்னு தாள் மேடம் அதோட காசு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். அதைத்தான் அந்த கருப்பனை கேட்குறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு அக்கா வேணும். ஊரில் தடவாட்டா காசு கொடுக்க மாட்டியே. God is great. திறமையான ஒரு பாடகி. நகைச்சுவைக்காக சொன்னாலும் நாகரிகமாக மேடையில் பேசி அந்நாளிலிருந்து இந்நாள் வரையிலும் ஸ்பீடு எக்ஸ்பிரஸ், திருச்சி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய திருச்சி விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தரையாடி, நீ பாடி நான் பாடி சேர்ந்து போட்டா சிவஜாடி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளர்த்து பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
அருமை அருமை மிஸ்டர் ஹெச்எப் மாடு சூப்பர். அவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா முறம்னே
கொஞ்சம் இப்படி வந்து மண்டி ஓடுவேன்.
வேணா, நீ வந்து அடிப்பேன்.
உங்களுக்கு நான் ரெண்டு அரை வரையான் அவனை. அக்காவுக்கு பாட்டு பாடுறேன் பாரு, மொரகாட்டாவே. எம் மழை வருதா? காசு வாங்கணும்டா, மறைச்சிட்டு கட்டணும். அதுக்கு தாண்டா வேகமாக முடிக்கிறேன், உழைக்க தெரியாத வேலை இருக்கு. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக வீட்டில் ஏறி காரில் உட்கார்ந்ததிலிருந்து விளக்கமாத்த குச்சியை பாதியை குச்சியை ஒடிச்சு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறான் என் அன்பு அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தெண்டலாக சொல்லிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஒளி ஒளி அமைத்து இந்த